சாத்தான் பெரியவனா தேவன் பெரியவரா? நான் சொல்றேன், தேவனை விட சற்று சிறியவங்க தான் யாரு தெரியுமா? தேவதூதர்கள். தேவதூதர்களை காட்டிலும் சற்று சிறியவர்கள் யாரு? நம்ம. ஆனா ஒண்ணு சொல்றேன், தேவதூதர்கள் யாரு? பணிவிடைக்காரர்கள். இந்த தேவதூதர்களும் சற்று சிறியவர்களா நம்ம ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம தேவ பிள்ளைகள். அப்போ தேவனிடத்துல தேவனுடைய பிள்ளைக்கு உறவு அதிகமா இருக்குமா, இல்லைன்னா அதிகாரம் தொடர்பு அதிகமா இருக்குமா? தேவனுடைய பணிவிடக்காரனுக்கு அதிகமான அதிகாரம் இருக்குமா தேவனுடைய பிள்ளைக்கு? இப்போ நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, சாத்தான் யாரு? தள்ளப்பட்ட தேவதூதர்கள்ல ஒருவன். நீங்க இப்ப என்ன செய்றீங்க? ஐயோன்னு சொல்லி அவனுக்கு பயப்படுங்க. நான் என்ன சொல்ல வரேன், தெளிந்த புத்தி உள்ளவங்களா இருங்க. தேவன், தேவதூதர், தேவதூதர்களும் சற்று சிறிய நம்ம. ஆனா நம்ம ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவிப்பட்டு தேவனுடைய பிள்ளையாகும் போது தேவதூதர்களை காட்டு நம்ம மேல. ஏன் வேதம் சொல்லுது, ஒவ்வொருவருக்காகவும் தேவன் 2 தேவதூதர்களை வைத்திருக்கிறார். அப்ப அவங்க யார்? நமக்கு பணிவிட செய்யக்கூடியவங்க. இப்ப என்ன, அவனுக்கு பயப்படுங்க, தள்ளப்பட்ட அந்த தாத்தானுக்கு பயப்படுறீங்க. அப்ப உங்க அர்த்தம் என்ன? தேவனுக்கு மேல சாத்தானே வச்சுட்டீங்க. நான் என்ன சொல்ல வரேன், உங்களுக்குள்ள இருக்கக்கூடியதான அந்த நான் தேவனுடைய பிள்ளை, புத்திர சுவிகார ஆவி, அதை பிடித்துக் கொள்ளுங்க. தேவனிடத்துல அப்பா பிதா வேதத்துல எல்லாமே தெளிவா இருக்கு. அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகார ஆவி நமக்கு தந்திருக்காரு. அப்போ தேவதூதர்களை காட்டிலும் அதிகமாக நமக்கு அந்த வீட்டுக்குள்ள நெருங்கி போகலாம். இப்போ நீங்க ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுல வேலைக்காரங்க இருப்பாங்க, பிள்ளைங்க இருக்கும். பிள்ளைக்கு எப்போனாலும் அந்த அந்த தகப்பன்ட்ட ஓடி போகலாம். வேலைக்காரன் போக முடியாது, குறிப்பிட்ட நேரங்களில் தான் போக முடியும். நமக்கு அந்த உறவு இருக்கு. அதான் தேவ பிரசனத்துக்குள்ளாக ஒரு பாக்கியம் இருக்கு. எப்போனாலும் ஜெபிக்கலாம். அவரிடத்துல அதிகாலை எழும்பி என்னென்ன தடை வருது, இந்த மாசம் ஆனா இப்படி இருக்கு, இந்த நாட்கள் ஆனா இப்படி இருக்கு, இல்ல குடும்பத்துல பிரச்சனை வருது, ஏதேனும் காரியங்கள் வருது, முழங்கால் இல்லைங்க, தடைகளை நீக்கி போடு, நமக்கு முன்னாடி இருக்காருங்க. யாத்திராகமம் 23 அதிகாரம் 20 வசனம் வாசிங்க.
வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன்.
ம் ம் இங்க என்ன சொல்லப்பட்டிருப்பாருங்க, வழியில நம்மளை காக்கிறதற்கும். இந்த வேத வசனங்கள் எல்லாம் கொஞ்சம் கருத்தா எடுத்து விடுங்க. உங்களுக்காக அவர் தம்முடைய தூதரை கட்டளையிட்டு இருக்கிறார். வழியிலே உன்னை காக்கிறதற்கும்.
நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன்.
அப்போ அந்த ஜனங்களை 40 வருஷம் நடத்தணும். அதுக்கு நான் என்ன செய்றேன், உங்களுக்கு தூதனை கட்டளையிடுகிறேன். ஒரு தூதன் எல்லாமே பண்ணும். சாத்தான் இந்த உலகத்துல பல விதத்துல கிரியை செய்யக்கூடியவன். யோபுவின் சரித்திரம் 1 அதிகாரம் 16, 19 வசனங்களை நீங்க வாசிப்பீர்களானால் வானத்திலிருந்து அக்னி இறக்கினவன் அவன் சொல்லப்பட்டிருக்கு.
காற்றை உருவாக்கி கிரியை செய்தவன். அப்போ நிறைய இயற்கை சீற்றங்கள் அது ஒருவேளை அவனாலும் நடக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை அவனாலே ஏவப்பட்ட ஜனங்களுடைய தவறான உலகத்தை, பூமியை, அதனுடைய பொருட்களை தவறான பயன்படுத்துறதுனாலையும் அழிவு வரும். வாசிங்க.
வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி வந்து விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து போட்டது.
19 வசனம்.
வனாந்திர வழியாய் பெருங்காற்று வந்து
பாருங்க. அப்போ இது எல்லாமே சாத்தான் உத்தரவு கேட்டுக்கொண்ட பிறகுதான் என்ன செய்யுது, இயற்கை சீற்றங்கள் வந்து அழிக்குது. அப்போ ஒருவேளை இந்த இயற்கை சீற்றங்கள்னால உங்களுக்கு பாதிப்பு வந்தாலும் கூட தேவன் உங்களை காப்பாற்றக்கூடிய. வேதம் சொல்லுது, நீங்க அதிகாலையிலே அந்த தேவனை தேடுவீர்களே, ஆனா அவர் தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். 91 சங்கீதம் 11 வசனம் வாசிங்க.
உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்.
எப்படி வழிகள் எல்லாமே உன்னை காக்கும்படிக்கு தூதர்களுக்கு. அப்போ ஒரு பாதுகாவல தேவன் யார் வச்சிருக்கார்? நமக்கு வச்சிருக்கார்.